பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையுது இது. ஆனால் அதை அவங்க விடுறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல.
ம். ம்.
நீங்கள் நடவடிக்கை ஒழுங்காக எடுத்தீங்கன்னாக்கா மக்கள் உங்களை ஓரளவுக்கு நம்புவாங்க.
ம்.
இந்த அதாவது புலி வருது புலி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இவங்களும் பாஜக உள்ள நுழைஞ்சிருந்து இவங்க ஒரு டைலாக், அவங்க வந்து நாங்கள் உங்களை ஒழிச்சிருவோம்னு அவங்க ஒரு டைலாக், இப்படியே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் நடக்கலை.
ம்.
இப்போ மக்கள் பார்த்துட்டு இருப்பான்ல, இந்த கீரியும் பாம்பும் சண்டை போடுறது பார்த்துன்னே இருங்கன்னா கடைசி வரைக்கும் உடுக்க அடிச்சுக்கிட்டே இருப்பான் போல.
ம்.
அது சண்டை போட்டுக்கவே போட்டுக்காது, நமக்கும் காட்ட மாட்டான்.
<laughs> modi மஸ்தான் வித்தை.
கடைசியாக நீ எதனா கேட்டீங்கன்னா ரத்தம் கக்கி செத்துருவான். இவங்கக்கிட்ட திராவிட மாற்று கடைசியாக நீங்கள் எதனா கேட்டிங்கன்னாக்கா திராவிடம் உள்ள நுழைஞ்சிரும். இவன் வந்து சொல்லக்கூடிய குடுகுடுப்புக்காரர்கள் இந்த modi வித்தை காட்டக்கூடிய சொல்கிற கடைசி வார்த்தை எதனா கேட்டினா ரத்தம் கத்தி செத்துருவ நீ, ரத்தம் கக்கிட்டு செத்துருவன், உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடும் பாஜக.
ம். ஆமா. இவங்கள பொறுத்தவரை பாசிச பாஜக பூந்துரும்.
ரெண்டும் ஒன்று தானே. நீங்கள் திராவிடம் சொல்லக்கூடிய இதெல்லாம் நம்ம சொல்லி விமர்சனம் பண்ணால் இவங்களுக்கு கோபம் வருது.
ம்.
நம்ம இந்த விடயத்துக்கு வரோம்.
ம்.
விஜய் தரப்பு அது தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் திரும்ப திரும்ப கேட்குறேன். க்ரௌடு இந்த அளவுக்கு இருக்குது, வரக்கூடிய க்ரௌடு இந்த மாதிரி ரெண்டு சேர்ந்ததுன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு மேலே 6 மணிக்கு மேலே லேபர்லாம் தினம் அந்த வார கூலி வாங்கிட்டு அவங்களும் கூட சேர்ந்துருவாங்கன்றாங்க.
ஆமா.
இவ்வளவும் உங்களுக்கு தெரியாதா? எல்லாம் முன்கூட்டியே பேசிட்டு இருக்கிற விஷயம். அது 6 மணிக்கு மேலே ஆச்சுன்னா அந்த லேபர்லாம் வந்துடுவாங்க ஆர்வத்தில் அப்படின்றப்ப ஒரு 10,000 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 5,000 பேர், நான் 2,000 பேர் வந்தால் கூட போதும், கூடுதல் தானே அது.
ம். ஆமாமா.
அப்போ இதுக்கு ஏற்ப நீங்கள் என்ன பண்ணீங்க? இதுக்குள்ளார விஜயோட வாகனத்தை நீங்கள் அனுமதிச்சிருக்கவே கூடாது.
ம்.
ஏன்னா நிற்கவே இல்லை, எள்ளு விழுந்தால் எண்ணெய் ஆகிடுன்னு சொல்கிற அளவுக்கு கூட்டம் இருக்குது.
ஆமா. ஆமா.
அதில் அவ்வளோ பெரிய கேரவன் வண்டி நீங்கள் உள்ளே நகர்த்திட்டு போகிறப்ப அது எங்கே நகரும், எங்கே போகும், அந்த அலை என்ன ஆகும்? அப்போ நீங்கள் வேணும்னு செய்கிறீங்களா? அந்த கேள்வி வருதா இல்லையா?
இப்படி ஒரு இது நடக்கட்டும், இவனாலே சிக்கட்டும், அவனுங்களுக்குள்ளே மாட்டி முடியட்டும்.
அந்த கேள்வியை கேட்டாக்க நீங்கள் வந்து அவதூறுன்றீங்க.
அ. அப்படின்னு
ஒரு பாமரனுக்கும் தெரியும் இவ்வளோ பெரிய வண்டியை இந்த க்ரௌடுக்குள்ளே கொண்டு போகிறப்ப அது எங்கே விரிவடையும்.
ம். ம்.
அதான் நான் பண்ணுறேன். அவன் ஓலையை பிச்சுக்கிட்டு அந்த நான் கூட இந்த ரசிகை குஞ்சு அவங்க புத்தி போல இருக்குது தானே, இப்படி தானே பண்ணுறாங்க, அங்கங்கே தொங்குறாங்கன்னு உயிர் போகிறாங்க.
அவன் தப்புறதுக்காக மேல வந்தானா? அ.
பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர் பேசுகிறாரு, நாங்கள் கண் எதிர்க்க பார்க்க அவன் உயிர் திணறி வந்து கதறி அழுதான், கையை கொடுங்க உயிரை காப்பாற்று எங்களை, எப்படியாவது எங்களை காப்பாற்றுன்னு கெஞ்சினான்.
ம். ஓ!
எங்களை கும்பிட்டான் கையெழுத்து.
ஓ!
மாடியில் ஆல்ரெடி அந்த இடம் நிறைஞ்சி போச்சு.
ம்.
கீழே இறங்கி நாங்கள் ஓடலான்னா கூட தப்பிக்க கேட்டு பூட்டியாச்சு.
ம்.
வேறு வழியில் அந்த ரோட்டு ஓரத்தில் இருந்து அந்த கீத்தை பிச்சுக்கிட்டு வெளியில் வரான். அப்படி நெருக்கி உள்ளே அவன் செத்து போயிருக்கணும்.
ஓ! ஓ!
அது வேறு வழியில் அப்படி வெடித்து வெளியில் வரான். கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பக்கத்தில் தகர இது சீட்டு ஏதோ ஒன்று அந்த செட்டு மேலே ஏறி அங்கேருந்து முடிஞ்ச வந்தாங்க.
ஓ! அது தப்புறதுக்கான முயற்சி தான். ஆனா அத வந்து என்ன மாரி சொல்லியிருந்தாங்கன்னா, ரசிக
இல்லை அவங்க வந்து எல்லாம் அதுதான் என்ன அரசு தரப்பு செயலாளர், அரசு தரப்பு உட்கார்ற பேட்டியில இவங்களையும் அதை தான் காட்டுறாங்க. இவர்கள் எல்லாமே இப்படி, இந்த ரசிக குஞ்சுகள் இப்படி தான். நான் அதை மறுக்கலை,
ம்.
இவங்க மரத்தில் தொங்கிட்டு இருக்கிறவங்க அந்த பக்கம் எங்கெங்கெல்லாம் பேனருக்கு அந்த போர்டு வச்சுக்கிறாங்களோ அதிலெல்லாம் தொங்கிட்டு இருந்த ஆட்கள் தான், நான் மறுக்கலை. ஆனால் இந்த சம்பவம் என்னென்னா அவன் உயிரை காப்ப வெடித்து கிளம்புறான், போச்சு உயிர்.
ம்.
இந்த கடைசி நிமிடம் அந்த.